ஹலோ, பிரைஸ் லார்ட். ஒரு மனுஷன் ரெண்டு குடங்களை சுமந்துட்டு போனான். ஒரு குடம் ஓட்டை குடம், இன்னொரு குடம் நிறைவான குடம். ரெண்டு குடத்தையும் சுமந்துட்டு போகும்போது ஓட்டை குடத்துலேருந்து தண்ணி லீக் ஆகிட்டே இருந்துச்சு. நிறைவான குடம் ஓட்டை குடத்தை பார்த்து சிரிச்சுது, பாரு எவ்வளவு தண்ணி இருந்தாலும் உங்கள்கிட்ட தண்ணி நிற்க மாட்டேங்குது, நான் பார்த்தியா எப்படி ஃபுல்லாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. இந்த ஓட்டை குடம் எஜமானை பார்த்து அழுதுச்சு. எஜமான் சொன்னார், கொஞ்சம் திரும்பி பாருன்னாரு. திரும்பி பார்த்த பொழுது இந்த ஓட்டை குடத்துலேருந்து தண்ணி கீழே போச்சுல்ல, அந்த இடங்களில் பூரா அழகான புல்வெளிகளும் அழகான மலர் செடிகளும் உருவாச்சு. இப்போ இந்த ஓட்டக்குடம் எஜமானை பார்த்து சொல்லிச்சு, ஐயா என்னை எப்படி வைக்கிறீங்களோ அப்படியே வைங்க, நான் அநேகருக்கு ஒரு உதவியாக இருக்கட்டும் என்று சொல்லிச்சு. அதனால் ஒருவேளை வாழ்க்கையில் காணப்படக்கூடிய ஓட்டைகள், ஒடுக்கங்கள், நெருக்கங்களை பார்த்து பயப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களை பண்படுத்தி பயன்படுத்துவார். ஆமென்.